الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனிதமிக்க அல் குர்ஆனிலே உள்ள நூற்றி பதினான்கு அத்தியாயங்களிலே சூரத்துல் இஹ்லாஸ் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அத்தியாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் யூதர்களும் முஷ்ரிக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹுவை பற்றி வர்ணிக்க வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அல்லாஹு தாலா சூரத்துல் இஹ்லாஸை இறக்கி அவன் யார் என்பதை தெளிவுபடுத்தினான். அன்புக்குரியவர்களே, அறிஞர்கள் குர்ஆனுடைய அறிவுகளை மூன்றாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஏகத்துவம், இன்னும் ஒன்று சட்டதிட்டங்கள், மூன்றாவது சம்பவங்கள். இந்த மூன்றிலும் ஏகத்துவத்தை சூரத்துல் இஹ்லாஸ் உள்ளடக்கியிருக்கிறது என்ற காரணத்தினால் அது குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு சமமாகும் என்பதாக விளங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு நபிமொழி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் ஒரு இரவிலே குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதுவதற்கு இயலாமல் போவாரா, அவருக்கு முடியாமல் போகுமா என்று கேட்டபொழுது நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குர்ஆனில் மூன்றில் ஒன்றை எப்படி ஓதுவது என்று கேட்டபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹது தாதிலு சுலுசல் குர்ஆன், குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த அத்தியாயம் அல் குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு சமமாகும், ஈடாகும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஏகத்துவம் அதில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையிலே சூரத்துல் இஹ்லாஸை நாங்கள் பார்க்கும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் சொல்லும், நபியே சொல்லும், ஹுவல்லாஹு அஹது அவன் அல்லாஹ் ஒருவன், அல்லாஹு சமது அல்லாஹ் தேவையற்றவன். லம் யலித், அவன் பெறவும் இல்லை. வலம் யூலத், அவன் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹதுன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதுதான் அதனுடைய பொருளாகும். அன்புக்குரியவர்களே, அல் இஹ்லாஸ் என்றால் கலப்பற்ற எண்ணம் என்பது பொருளாகும். இது ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்கிறது. இபாதத் உட்பட சகல வணக்கங்களையும் அல்லாஹ்வுக்காக மாத்திரமே நாம் ஆக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாகும். அன்புக்குரியவர்களே, நபியுல்லாஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதமான முறையிலே தாயும் தந்தையும் இல்லாமல் அல்லாஹு தாலாவினால் படைக்கப்பட்டார்கள். ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்கள் தாயின்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விலா எலும்பிலிருந்து அற்புதமான முறையிலே படைக்கப்பட்டார்கள். நபியுல்லாஹி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையின்றி அற்புதமான முறையிலே மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையாக பிறந்தார்கள். ஆகவே அவ்வாறு பிறந்தார்கள் என்பதற்காக அவர் அல்லாஹ்வுடைய மகனாக முடியாது. ஏனென்றால் யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். அதே போன்று முஷ்ரிக்குகள், சிலை வணக்கம் புரிந்தோர், வானவர்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று சொன்னார்கள். அதே போன்று மேலே சொன்னபடி கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். இது மூன்று விதமான இந்த கருத்துக்களும் பிழையானவைகளாகும் என்பதை சூரத்துல் இஹ்லாஸ் மிக தெளிவாக லம் எலித், அவன் பெறவும் இல்லை, வலம் யூலத், அவன் பெறப்படவும் இல்லை என்று, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதையும் அந்த சூரத்துல் இஹ்லாஸுடைய பிந்திய பகுதியிலே அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல் குர்ஆனை ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ஓதி முடித்து மீண்டும் தொடங்கி நாங்கள் அல் குர்ஆனை ஓதுவதற்கென்று தனிச்சிறப்பு இருக்கிறது. என்றாலும் சூரத்துல் இஹ்லாஸ் அது அல் குர்ஆனில் ஏகத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிறது என்ற காரணத்தினால் அதனை ஓதுவது மூன்றில் ஒன்றுக்கு சமமாகும். ஆகவே யாருக்கெல்லாம் வேலை பளு இருக்கிறதோ, யாரெல்லாம் ஓய்வு நேரத்தை பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் சூரத்துல் இஹ்லாஸை ஓய்வு நேரங்களில் ஓதிக்கொள்ளட்டும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று இந்த சூறாவை ஓதுவதற்கு கூடுதலான நேரம் எடுக்காத சகோதரர்களே, நாம் எமது வாழ்வில் ஆக கூடுதலாக ஓதிய அல் குர்ஆனுடைய அத்தியாயமாக இந்த சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கட்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலாவுடைய நட்பு, அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுக்கு வர வேண்டுமாக இருந்தால் நாம் இந்த சூரத்துல் இஹ்லாஸை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதனை ஓதும் பொழுதும் அல்லாஹ்வுடைய நேசம் வருகிறது. முழுக்க முழுக்க அதனுடைய அனைத்து வசனங்களும் அல்லாஹு தாலாவை பற்றியே பேசுகிறது. அங்கு அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கிறது, அல்லாஹ்வுடைய திருநாமம். அதே போன்று அஸ்ஸமது, தேவையற்றவன் என்ற அல்லாஹ்வுடைய பண்பு இருக்கிறது. ஆகவே ஏகத்துவம் என்றால் அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி அறிவதும் அதில் பிரதானமான பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் எமது வாழ்விலே அல் குர்ஆனை அதிகம் ஓதுவதுடன், குறிப்பாக சூரத்துல் இஹ்லாஸை நாம் அதிகமாக ஓதுவதுடன், குர்ஆனை அதனுடைய பொருளை விளங்குவதுடன் அதனுடைய விளக்கங்களையும் விளங்கி அதன்படி அமல் செய்வதுடன் முழு உலக மக்களுக்கும் இந்த குர்ஆனுடைய நற்செய்திகளை எடுத்து செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹ்வே எங்களை குர்ஆனுடையவர்களில் ஆக்கியருள்வாயாக. இரவு பகலாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனை விளங்கக்கூடியவர்களாக, அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக, அதனுடைய செய்திகளை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கியருள்வாயாக. ரமலானுடைய மாதத்தில் யா அல்லாஹ் யாருக்கெல்லாம் நீ பாவ மன்னிப்பு கொடுக்கிறாயோ அவர்களில் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. வாஹுதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.